கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஆறு. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இங்கே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் சொல்லி பார்க்கிறோம். அதேதான் மத்தேயுல மறுபடியும் சொல்கிறாரு, வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். ஆக உலக பிரகாரமான எஜமான் தன்னுடைய வேலைக்காரரிடத்தில் கணக்கு கேட்டது போல பரம எஜமானாகிய நம்முடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பு நாளிலே நம்ம ஒவ்வொரு இடத்திலும் கணக்கு கேட்பாராம். என்ன கணக்கு? இங்கே வாசித்தமே முதல் கணக்கு, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நாம் கணக்கு ஒப்பிக்க வேண்டும். வீணான வார்த்தைகள், மற்றவர்களை குறித்து பேசுகிற வீணான வார்த்தைகள், சபை குறித்து, ஊழியக்காரர் குறித்து, விசுவாசிகளை குறித்து பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து நம்ம கணக்கு ஒப்பிக்க வேண்டும். ஆகவே பேசும்போது நம்ம எச்சரிக்கையாக பேசணும். ஆகவே இங்கே சொல்கிறாரு, வீணான வார்த்தைகளை குறித்து நம்ம கணக்கு ஒப்பிக்க வேண்டும். அது மாத்திரம் ரோமரில் வாசிக்கும்போது ஒவ்வொருவரும் தன்னை குறித்து கணக்கு ஒப்பிக்க வேண்டும், அந்தரங்க வாழ்க்கையை குறித்து கணக்கு ஒப்பிக்க வேண்டும் சொல்லி ரோமரில் வாசிக்கிறோம். எசேக்கியேலில் சொல்கிறாரு, ஆத்துமாக்களை குறித்து கணக்கு ஒப்பிக்க வேண்டும். பாருங்கள், எஜமானாக இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் கணக்கு ஒப்பிக்குள்ள இருக்க வேண்டும். வீணான வார்த்தைகளை குறித்து கணக்கு ஒப்பிக்கணும், ஆத்துமாக்களை குறித்து கணக்கு ஒப்பிக்கணும், தன்னை குறித்து ஒவ்வொருவருடைய அந்தரங்க ஜீவியத்தை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் சொல்லி வேதத்தில் நாம் எச்சரிக்கப்படுகிறோம். ஆகவே நாம் கவனமாக ஞானமாய் நடந்து கொண்டு கணக்கு ஒப்பிக்கும்போது நாம் குற்றமற்றவர்களாய் காணப்பட நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாய் இருக்கிறபடினால பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து, ஆத்துமாக்களை குறித்து, அந்தரங்க ஜீவியத்தை குறித்து கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கிறபடினாலே எச்சரிக்கையாக நாங்கள் வாழ்ந்து வருகைகளை காணப்பட உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.